இன்றைக்கு மாபெரும் இயக்குனர் அந்த தெய்வம் மறைந்து விட்டது. இனி இவனின் ஆதிக்கம்.
என்னென்ன படம் எடுத்திருக்கீங்க?
ஏ அக்காளி அருமையான டைட்டில்டா. அந்த தெய்வம் இருந்திருந்தால் நான் இந்த கடற்கரைக்கு வந்திருக்க மாட்டேன். நான் கதை கேட்கிறேன். அப்பொழுது அவர் நடிகர் சங்க தலைவர். போய் உணவு அருந்து விட்டு வந்தேன். என்ன கதை வச்சிருக்க, என்னடா கதை வச்சிருக்க நீ? இப்படித்தான் கேட்டார், உரிமையோடு கேட்டார். நான் அதுக்கு அடுத்த பதில் சொன்னேன். அண்ணா, இனி இவனின் ஆதிக்கம் அப்படின்னு. மறுபடியும் சொல்லு. இனி இவனின் ஆதிக்கம். ஏ அக்காளி அருமையான டைட்டில்டா. இனி இவனின் ஆதிக்கம் என்ன? நீ உச்சத்துக்கே கொண்டு போயிட்ட. ஏய் டைட்டிலே நல்லா இருக்கடா. நீ காலையில ஊட்டி வந்திருக்கு, காலையில ஊட்டி வந்திருக்கு. இங்கெல்லாம் இந்த டிஸ்டர்பன்ஸ்ல கேட்க முடியாது. பாக்கெட்ல காசு இருக்கா? ஏய் கோடா மேனேஜர் கூப்பிடுங்க, அவர்கிட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடு. நல்லா ரெடி ஆகிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு தண்ணி அடிப்பியா? இல்லை நான் நான் தண்ணி இல்லை பொய்யில என்ன பேச கூடாது. தண்ணி அடிக்கிறேன், தண்ணி அடிச்சு நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு காலைல வா. நான் கதை கேட்குறேன். அப்பொழுது அவர் நடிகர் சங்க தலைவர். அந்த தெய்வம் மறைந்து விட்டது. கண்ணீர் கலங்குகிறது. அந்த தெய்வம் இருந்திருந்தால் நான் இந்த கடற்கரைக்கு வந்திருக்க மாட்டேன். இப்படி எனக்கு ஒரு நிலை ஏற்பட்டு இருக்காது. இன்றைக்கு மாபெரும் இயக்குனர் அந்த தெய்வம் மறைந்து விட்டது.
என்னென்ன படம் எடுத்திருக்கீங்க நீங்க?
நான் எடுக்கவில்லை, உதவி இயக்குனராக வேலை பார்த்தேன்.
யாரிடம் யாரிடம் உதவினே இருக்கும்?
I V Sasi,
okay,
K Rangaraj, Sivachandran, Surya Prakash Mayi, Varusanadu, இப்படி ஒரு பன்ன பன்னெண்டு டேரக்டர் வேலை பார்த்துருக்கிறேன். பாக்கியராஜ், பாக்கியராஜ் கிட்ட ஃபுல் டிஸ்கஷன் நான் தான்.
இவங்க கிட்டலாம் நீங்க ஒர்க் பண்ணிட்டு நீங்களே ஒரு சொந்தமா ஒரு படம் எடுத்திருக்கலாம்ல?
அதற்கு பொருள் உதவி வேண்டும்.
Okay okay,
எனக்கு பொருள் இருக்கிறது, பொருள் இல்லை. பொருள் இருக்கிறது, பொருள் இல்லை.
thank you
அறிவீர்கள் என்று அறி.
அண்ணே, தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா. இவ்வளோ நேரம் எங்களை டைம் வேஸ்ட் பண்ணி அழகாக க்யூட்டாக கேட்டதுக்கு எல்லாமே பதில் சொல்லி நீங்கள் கொடுத்ததுக்காகவும் நன்றிண்ணே. மீண்டும் உங்களுடைய பிளாக்கி அழகாக முன்னேறிடும்.